வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom Kitchen. Hello friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி கட்லெட் பண்ணலாம். கட்லெட்டுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து ப்ரெட் ஸ்லைஸ் ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மிக்சியில் ஓட்டி ப்ரெட் கிராம்ஸாக ரெடி பண்ணிப்போம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பீன்ஸு, கேரட்டு எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுமாதிரி அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் சில்லி பவுடர். அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். புதினா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதான் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். தேவையான அளவு உப்பு, சால்ட்டும் ஆட் பண்ணிக்கணும். முதல்ல நம்ம பிரெட் கிராம்ஸ் ஓட்டிகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நம்ம அந்த ப்ரெட்டை வந்து நல்லா ஓட்டிட்டோம். பிரெட் கிராம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. மைதா மாவு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம அப்படியே கரைச்சிப்போம். கரைச்சிட்டு அதில் டிப் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம பிரெட் கிராம்ஸில் கோட் பண்ணிட்டு தானே அதை பொரிப்போம். அதனால் மைதா மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். தனியாக மிக்ஸ் பண்ணிப்போம். இங்கே இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் போட்டுக்கிறதுக்கு. இப்போ நம்ம கடாய் காய வச்சிட்டோம். கடாயில் வந்து சும்மா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம் எல்லாத்தையும். நம்ம கட்லெட் ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது சீக்கிரமாக அது, அதனால் நம்ம எல்லா காயும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஒரு ஆஃப் குக்காக வதக்கிப்போம். ஆஃப் குக்காக வதக்கிப்போம். அதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருக்கேன். இது வந்து துருவி போட்டோம்னா நம்ம வதக்கவே தேவையில்லை, பச்சையாக போட்டுக்கலாம். நான் குட்டி குட்டியாக கட் பண்ணதால் கொஞ்சம் ஆஃப் பாயிலாக குக் ஆகட்டும். பொட்டேட்டோலாம் நம்ம இப்படி மேஷ் பண்ணிக்கலாம். கட்லெட்டில் வந்து நல்லா மேஷ் பண்ணி தானே போடணும். அதனால் நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். அது வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. அதனால் நம்ம நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணிட்டோம். அதுலேயே வந்து இந்த கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இந்த தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டுட்டு இது கொஞ்சம் ஆறணுன்னா நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சிட்டோம். ஃபேன் போட்டு ஆற வச்சாச்சு. பிரெட் கிராம்ஸ் இருக்குது. இது தேவையான அளவு பிரெட் கிராம்ஸ் அதில் போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஷேப்பு பிடிக்க வரும், கொஞ்சம் டைட்டாகும். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரெட் கிராம்ஸு போட்டு மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு அந்த ஷேப் வரும்.
இதில் நம்ம காரம் உப்பு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கட்லெட் பிடிச்சிடலாம். என் பேத்திக்கு ரொம்ப கட்லெட் பிடிக்கும், அது கேட்டுகிட்டே இருந்தால் அதுக்கு தான் செய்யலான்ட்டு. இப்போ நம்ம ஷேப் பண்ணிடலாம். இது என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஷேப் பண்ண கட்டை இருந்தால் அதில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கையாலே செஞ்சுக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் செஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம சின்ன ரவுண்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் பண்ணிவிட்டு தட்டிக்கலாம். அப்படி தட்டிட்டு பெரிய ரவுண்டு வேணாலும் வச்சுக்கலாம், சின்ன ரவுண்டு வச்சுக்கலாம், லார்ஜின் ஷேப் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இதில் வந்து மைதா மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மைதா மாவு வந்து சில பேர் எக்கில் கூட செய்வாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க வந்து இது மாதிரி மைதா மாவில் டிப் பண்ணிக்கலாம். மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் கிராம்ஸ்லேயும் ஒரு கோட்டிங் அதுலேயும் டிப் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு அது நல்லா பிரியாமல் நல்லா கோட் ஆகிடும். இது மாதிரி நம்ம எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஃப்ளாட் பண்ணி மைதா மாவு கரைசலில் டிப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெட் கிராம்ஸ்லேயும் டிப் பண்ணி வச்சிடலாம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அழகாக கட்லெட் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ரெடி பண்ணிட்டோம். 9 கட்லெட் வந்திருக்கு. இப்போ நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் விட்டுட்டோம். கல் காஞ்சி தான் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து எடுத்து வச்சிடலாம். பொட்டேட்டோவில் கார்போஹைட்ரேட் இருக்குது. கேரட் பீன்ஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் காய்கறி கலந்து நம்ம செய்யும்போது குழந்தைங்களுக்கு எல்லா சத்தும் அதில் கிடச்சிடும். இதுக்கு வந்து நம்ம சாஸ் சைட் டிஷ்ஷாக வச்சு பசங்க சாப்பிடுவாங்க, இல்லை மயோனஸ் கூட வச்சு சாப்பிடுவாங்க. பொறுமையாக வேக வச்சு திருப்பி திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதுதான். நம்ம வெஜ் கட்லெட் சூப்பராக எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம முதல்ல கட்லெட்டை வந்து நம்ம சீஸ் வச்சுலாம் செஞ்சுருக்கோம். இப்போ வந்து சாதா வெஜ் கட்லெட் தான். சுற்றி நம்ம எண்ணெய் விட்டுக்கிட்டோம்னா நல்லா ஃப்ரை ஆகிடும்.
ஸ்லோ ஃபயரில் வச்சுப்போம். ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரெட் கிராம்ஸ் வந்து புதுசாக ப்ரெட்டு சாஃப்டாக இருப்பாருங்க, அந்த மாதிரி வாங்கக்கூடாது கட்லெட்டுக்கு. அது ஏன்னா சீக்கிரம் தீஞ்சு போய்டும். இப்படி கொஞ்சம் ஹார்டாக அந்த சாதா ப்ரெட் விற்கிது பாருங்கள், அந்த மாதிரி வாங்கி நம்ம பிரெட் கிராம்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை பிரெட் கிராம்ஸே கடையில் விற்கிது, அப்போ அதை வாங்கி வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டிலே பிரெட் கிராம்ஸும் பண்ணிக்கலாம், கடையில் வாங்கியும் பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்கு பாருங்கள். நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தா ஹெல்த்திங்க. கடையில் வாங்கினா காசும் கூட ஹெல்த்தி இல்லாமல் இருக்கும். அவங்க முதல்ல எல்லாம் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த டயத்துக்கு பொரிச்சு கொடுப்பாங்க. இதுனா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஆயில் ஊற்றிட்டோம். இப்படி பரட்டி பரட்டி விட்டுடலாம். ஆயில் ஊற்றியாச்சு. பரட்டி பரட்டி இப்படி போட்டுடலாம். பாருங்கள், கட்லெட் சூப்பராக எம்மியாக அருமையாக வந்திருக்கு. கட்லெட் சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈஸி தான். காய்கறியோட சத்தும் ஸ்ட்ரென்த்தும் அவங்களுக்கு போய் சேரும். நீங்கள் இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி சாஸோ, இந்த மாதிரி டொமேட்டோ சாஸோ இல்லை மயோனஸோ கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா ஜாலியாக சாப்பிட்ருவாங்க.